தேவ எச்சரிப்பின் செய்தி, பின்னிட்டு பாராதே. ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பன்னிரண்டு இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டு லண்டனை நோக்கி புறப்பட்டிருந்த AIR இந்தியா விமானம் திடீரென பயணத்தின் பாதியிலேயே விழுந்து பயங்கரமான விபத்தில் முடிந்தது. அந்த விமானத்தில் இருந்தவர்களில் பலர் உயிரிழந்தனர். சிலர் கடைசி நிமிடத்தில் தப்பிக்க நேர்ந்தது. மற்றவர்களோ அது வாழ்வியல் கடைசி நிமிடமாகிவிட்டது. ஆனால் அந்த நிகழ்விற்குள் ஒளிந்திருக்கும் வேதாகம எச்சரிக்கை செய்தி நம்மை நேரம் எவ்வளவு முக்கியம், வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் என்ன என்பதைக் குறித்து மீண்டும் சிந்திக்கச் செய்கின்றது. இந்நிகழ்வு உணர்த்தும் நான்கு முக்கியமான உண்மைகளையும் மிக முக்கியமான வாழ்க்கை பாடத்தையும் வேதாகம அடிப்படையில் காண்போம். ஒன்று, கனவை நோக்கி முடிந்த பயணம். பல வருடங்களாக யூகேவுக்கு குடிபெயர்வதற்காக ஒரு குடும்பம் திட்டமிட்டு வந்தது. அவர்களின் வாழ்க்கையில் பல தடைகளும் இருந்தன. பண்புகள், பொறுப்புகள், தாமதங்கள் இவை அனைத்தும் அவர்களது கனவை காலம் கடந்துவிடச் செய்தன. நீண்ட காத்திருப்புக்குப் பிறகு இறுதியாக அவர்களுக்கு அந்த விமானத்தில் ஏறும் வாய்ப்பு கிடைத்தது. அவர்கள் மகிழ்ச்சியுடன் பயணத்தைத் தொடங்கினார்கள். ஆனால் அந்த விமானம் அவர்கள் கனவுகளைக் கடந்து இலக்கை அடையாமல் பயங்கர விபத்தில் முடிவடைந்தது. யாக்கோபு நான்கு பதினான்கு நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே. உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது? கொஞ்ச காலந்தோன்றி பின்பு தோன்றாமற் போகிற புகையைப் போலிருக்கிறதே. இரண்டு, தாமதமாக வந்த பெண். அந்த விமானத்தில் பயணிக்க வேண்டிய ஒரு பெண் விமான நிலையத்துக்கு தாமதமாக வந்தார். விமானத்தின் நுழைவுவாயில் ஏற்கனவே மூடப்பட்டது. அவர் அழுதார், மன்றாடினார். ஆனாலும் அனுமதி தரவில்லை. அவர் மிகவும் மனமுடைந்தார். கோபமாகவும் இருந்தார். ஏன் இதெல்லாம் எனக்கு என்று எண்ணினார். ஆனால் சில மணி நேரங்களில் அவருக்கு ஒரு உண்மை தெரிந்தது. அந்த தாமதமே அவரது வாழ்க்கையை காப்பாற்றியது. ரோமர் எட்டு இருபத்தெட்டு தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். நீதிமொழிகள் பதினான்கு பன்னிரண்டு மனுஷனுக்குச் செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். மூன்று, மரணத்திலிருந்து மீண்ட மனிதன். விமானம் இரண்டாகப் பிளந்தது. அதில் தீப்பிடிக்காத பகுதியில் அவர் இருந்தார். அவர் சற்று காயத்துடன் கண் இமைக்கும் பொழுதிலே உயிரோடு வெளியே வந்தார். ஆனால்